சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அந்தர்பல்டி அடித்த அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் இன்று நடைபெற்ற அதிமுகவின் ஆலோசனை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அதிமுக பாஜக பற்றியான எந்த ஒரு கருத்துக்களையும் வெளியே கூறக்கூடாது. 2021 சட்டமன்ற தேர்தலில் 3.5% வித்தியாசத்தில்தான் நாம் தோற்கடிக்கப்பட்டோம். இந்த முறை திமுகவை எதிர்க்கட்சி பதவியில் இருந்து கூட விரட்டியடிக்க வேண்டும், அதற்கான முனைப்போடு செயல்பட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்தார். இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் 45 நிமிடங்கள் நடைபெற்றது. அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகியாக இருக்கக்கூடிய வேலுமணி, சி.வி. சண்முகம், குறிப்பாக விஜயகுமார், RP Udhayakumar, Semmalai, Agri Krishnamurthy, Pollachi Jayaraman உள்ளிட்டோரும் கலந்து கொண்டனர். முதலாவது வரிசையில் செங்கோட்டையனுக்கு இடமும் கொடுக்கப்பட்டது. ஆனாலும் மாவட்ட செயலாளர்கள் பெரும்பாலானோர் இதில் கலந்து கொள்ளவில்லை என்றும் குறிப்பிட்ட மாவட்ட செயலாளர்கள் கடிதம் அனுப்பி நாங்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என்றும் தெரிவித்திருந்தார்கள். இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சியடைந்து விட்டார். காரணம், இவர்கள் ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிய புதிய எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தில் இணைந்து விடுவார்களோ என்ற ஒரு அச்சத்திலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். வருகின்ற சட்டசபை தேர்தல் என்பது அரசியல் களத்தில் மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். ஏற்கனவே இதுபோன்ற தேர்தல் கடந்த 1900களில் நடந்தது. ஆனால் இப்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துவிட்டது. மறுபக்கம் திமுக 13 கட்சிகளுடன் கூட்டணி வைத்துவிட்டது. இங்கே தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறது ஓபிஎஸ் உடன். ஆனால் இந்த முறை ஓட்டுக்கள் அதிகமாக சிதறும். அதில் பெரும்பாலான ஓட்டுக்கள் அதிமுகவிற்கு விழ வேண்டும் என்றால் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும். ஆனால் அது சாத்தியமே இல்லை இந்த சட்டசபை தேர்தலில். மேலும் புதிய கட்சியை தொடங்கிய ஓபிஎஸ் அவர்களுக்கு பெருவாரியான ஆதரவுகள் அதிமுகவின் தொண்டர்கள் கொடுப்பதால் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து போயுள்ளார். பெரும்பாலான மாவட்ட செயலாளர்களும் இன்று கலந்து கொள்ளவில்லை. மேலும் பாஜக அதிமுக கூட்டணி சிறுபான்மையினர்களது ஓட்டுக்களை பெறாது என்ற காரணத்தினாலும் கவலையில் இருக்கிறார்கள். மேலும் பாஜக சுமார் 60 தொகுதிகளை கேட்டுள்ளது. மேலும் பாஜக தரப்பு 30 தாண்டுவதை கடினம் என்றும் கூறியுள்ளது. இதனால் கடைசி நேரத்தில் பாஜக அதிமுகவின் கூட்டணியிலிருந்து விலகினாலும் மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்றும் அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது.